கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தரையே நோக்கி பார்க்கின்ற பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயமான காரியங்களை, அற்புதமான காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே உன்னுடைய பலவீனத்தின் நிமித்தமாய் நீ மரண தருவாயிலே காணப்படலாம், அல்லது மரணத்தின் விளிம்பிலே நீ நின்று கொண்டிருக்கிற ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்படலாம். இந்த நோய் என்னை கொன்று போடுமோ என்று சொல்லி நீ அங்கலாய்க்கிற ஒரு நபராய் காணப்படலாம். இந்த உலக வாழ்க்கையிலே கடன் பிரச்சனைக்கு மேல் கடனை பெற்றுக்கொண்டு ஐயோ நான் எப்படி வாழப்போகிறேன் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராய் நீ காணப்படலாம். கடன் பிரச்சனை உன் கழுத்தை நெருக்குவது போன்று காணப்படலாம். உன் சத்துரு உனக்கு எதிராய் உக்கிரமாய் போராடி கொண்டிருக்கிற ஒரு நபராக காணப்படலாம். ஐயோ என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதம் இல்லாதபடிக்கு சத்துருவாகிய பிசாசானவன் சத்துரு எனக்கு எதிராய் போராடி கொண்டிருக்கிறானே என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கிற நபராய் காணப்படலாம். நீ மிகவும் ஆழமாய் நேசித்தவர்களை இழந்து போன ஒரு நபராய் காணப்படலாம். உன் நெருக்கத்தின் மத்தியிலும் உன் பிள்ளைகள் உன்னை உதாசீனப்படுத்தலாம். கார் இருள் போன்ற சூழ்நிலை உன்னுடைய வாழ்க்கையிலே காணப்படலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை பார்த்து சொல்லுகின்ற பொழுது, கார் இருளில் அவர் உனக்கு வெளிச்சமாயிருக்க போதுமானவராக இருக்கிறார். நான் மரணத்தின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர் என்ற விசுவாச வார்த்தையின் மூலமாக நம்முடைய பலவீனத்தின் நிமித்தமாய் நாம் வெகுவாய் பாடுபடுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போக வேண்டாம். நாம் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் அதி உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படியான பலத்த கிரியைகளை, பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். காலை வேளையிலே புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ, கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாயோ? அவர் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து என்ற வசனத்தின்படியே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன் கண்களில் இருந்து வழிகின்ற கண்ணீரை துடைத்து உன் ஆயுசு நாட்களை பெருக பண்ண போதுமானவராக இருக்கிறார். உனக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். உன் சத்துரு உன்னை விட்டு ஓடும்படியான உன்னதமான காரியங்களை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உங்கள் அதிஸ் உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படியான ஒரு பெரிய அற்புதத்தை செய்து உங்களை மகிழ பண்ண போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நெருக்கத்தின் மத்தியிலே கர்த்தராகிய இயேசுவையே சார்ந்து கொள். உன் பிரச்சனையின் மத்தியிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையை நோக்கிப்பார். அவர் உன்னை ரட்சிப்பார். அவர் உனக்குள்ளே ஒரு பெரிய விடுதலையை கொடுத்து உன்னை மகிழ்ச்சியோடு கூட நடத்தி செல்ல போதுமானவராக இருக்கிறார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நம்முடைய தேவனாக இருக்கிறார். ஆண்டவரே, உம்மையை நோக்கி பார்க்கிறேன் என்று சொல்லி என் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படியான ஒரு பெரிய அற்புதத்தை செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி அவரை நோக்கி பார்ப்போம். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு இப்பொழுது செய்ய போதுமானவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். சரீர பலவீனத்தின் நிமித்தமாய், கடன் பிரச்சனை நிமித்தமாய், பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற கோணலான அனுபவத்தின் நிமித்தமாய் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்காக உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கிறோம். பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். கடன் பிரச்சனைகள் நீங்கி போகட்டும். கர்த்தர் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு அதிசயத்தை செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்ற வசனத்தின்படியே உம்மை நோக்கி பார்த்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள, அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும், அற்புதங்களினாலே நிரப்பியருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.